டேய், இந்த கடையான எடுத்துடா. டேய் தம்பி, நாகப்பழம் எடுத்துட்டு வாடா.
இதோ வரேனே.
இந்தாடா.
ஏ தம்பி, அந்த மாங்காய் வெட்டி எடுத்துட்டு வா.
இந்தாடா, இதை கொடுத்துரு, அப்பா ஃபோன் பேசிட்டு வரேன்.
ஓகேப்பா.
டேய், சட்னு வண்டி எடு, போயிடலாம்.
ஐயோ, இந்த அண்ணா காசு தராம போறாங்க. அண்ணா, அண்ணா, காசு தராம போறீங்கண்ணா.
டேய் ஹரி, என்னடாச்சு?
அப்பா, அந்த அண்ணா காசு தராம போயிட்டாங்கப்பா.
பரவாயில்ல விட்றா, ஒரு நாளைக்கு ஒருத்தவங்க இப்படி தான் வருவாங்க, என்ன பண்ணுறது, வா.
அண்ணா.
டேய், நானே டென்ஷனாக இருக்கேன், இப்போ வந்து காசு கேட்குறேன், அமைதியாடுறா.
இந்தாங்கண்ணா உங்க பர்ஸு.
இந்தாப்பா காசு.
அண்ணா, நாங்கள் பழைய காசு 100 ரூபா தான். இந்தாங்க மீதி காசு. அண்ணா, என்ன ரோட் கிராஸ் பண்ணமா?
ஆமாம்ப்பா, ரொம்ப நேரமாக நிற்கிறேன்.
சரி வாங்கண்ணா, நான் கூப்பிட்டு போகிறேன். அண்ணா, கிராஸ் பண்ணிட்டேன், பார்த்து போங்க.
ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
ஆ, okay okay.
ஐயோ, இன்னைக்கு மதியானம் சாப்பாடு இல்லையா? இன்னைக்கு எவ்வளோ நேரம் பேச போறான்னு தெரியலையே.
<laughs> அப்படியா?
A few minutes later.
எங்க இவ காணோம்? சாய், சாய், இங்கே தான் இருக்கியா?
பாய். ம். என்ன?
என்ன 3 மணி நேரம் பேசுவேன்னு பார்த்தேன், அதிசயமாக ஒரு மணி நேரத்தில் வச்சிட்டேன்.
அதுவா, யாரோ ராங் நம்பர் மாத்தி பண்ணிட்டு இருக்காங்க, அதான் பேசிட்டு இருந்தேன்.
ராங் நம்பர்கிட்டே ஒரு மணி நேரம் பேசியிருந்தாளா?